என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளையே, உங்களுக்கு கீழ்ப்படிகிற சுபாவம் இருக்கிறதா? சீஷரோடு சில நாள் தங்கியிருந்தான். 1000 நாளை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரங்களில் வருகிற ஒரே நாள் நல்லது. ஆதாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் உம்முடைய வாசற்படியில் காத்திருப்பதை தெரிந்து கொள்ளுவேன். எத்தனை பெரிய பாக்கியம்! நான் சொல்லுகிற வார்த்தை தேவனோடு ஐக்கியம், தேவ பிள்ளைகளோடு ஐக்கியம். அடுத்த ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். அடுத்த ஒரு வார்த்தையிலே அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது 20ஆம் வசனத்திலே, தாமதமின்றி. இன்னைக்கு எத்தனையோ ஆண்டுகள் சபைக்கு போகிறோம், இன்னும் சாட்சி சொல்ல முடியவில்லை, சாட்சி தெரியவில்லை, சாட்சி இல்லை. அந்த வார்த்தை தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தார். போதகர் பிள்ளைகள் தான், ஆனாலும் இன்னும் அதற்கு பக்குவப்படவில்லை. அநேக போதகருடைய மனைவிமாரும் இன்னும் பக்குவப்படவில்லை. துக்கமான ஒன்று. அதற்கு என்ன வேதம் சொல்றது? தாமதமின்றி. அவங்க சொல்றாங்க, ஒரு காலம் வரும். காலம் வரவே வராது. காலங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் கொடுத்த காலங்களை நீங்கள் பயன்படுத்தாவிட்டால் காலங்களே வராது. Opportunity is a visitor. It comes once in a while. If you don't use it, you will lose it. அந்த தேவன் தந்த அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தாவிட்டால், அன்பானவர்களே, ஒரு குளிரான தேசத்திலிருந்து நான் பேசுகிறேன். பயங்கர குளிர். இப்பொழுது இங்கு மணி 11, இன்னும் சூரிய வெளிச்சமே வரவில்லை. ஒரு குளிரான தேசம். நான் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், வாய்ப்பு இருக்கிறதோ இல்லையோ, சூழ்நிலை சரியா இருக்கிறதோ இல்லையோ, முடிந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுவோம். அந்த வசனம் சொல்கிறது, தாமதமின்றி, You never delayed. எனவேதான் தேவன் சொன்னார். ஆனா அவன் சொன்னான், நீ தாமதிக்காதே. என் அன்புடைய பிள்ளை, தாமதமின்றி. இளமை, வயது, வாய்ப்பு இதெல்லாம் தேவன் தந்திருக்கிறார். Don't delay. நாளை, நாளை நம்முடையது அல்ல. இந்த நாள் கர்த்தர் தந்த நாள். இந்த நாளை ஆண்டவருக்கு என்று பயன்படுத்துவோம். அந்த வார்த்தை சொல்கிறது, அவன் தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன். What a bold life. கிறிஸ்து தேவனுடைய குமாரன். எந்த கிறிஸ்துவை சபித்தானோ, எந்த கிறிஸ்துவனுடைய அடியார்களை துன்புறுத்தினானோ, அதே நாள் அதுதான் ரட்சிப்பினுடைய மாற்றம், எண்ணங்களின் மாற்றம், சுபாவங்களின் மாற்றம், ஆசைகளின் மாற்றம், பாதையின் மாற்றம், பயணங்களில் மாற்றம். என் அன்புடைய பிள்ளைகளை, நான் அந்த வார்த்தை சொல்லுகிற 20ஆம் வசனத்துல, அவன் கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று பிரசங்கித்தான். He preached the gospel. He was a man of praying. He was a man of obedience.